கடவுள் தம்முடைய வல்லமையை மனிதன் மேலே ஊற்றுகிறார். ஒரே கடவுள் மனிதனை தன்னுடைய சாயலாக படைத்தார், தன்னுடைய ரூபத்தின்படி படைத்தார். ஆனால் மனிதனோ கடவுளின் சாயலை இழந்து தன்னுடைய வழியிலே போக ஆரம்பித்தான். அதைத்தான் வேதம் பாவம் என்று சொல்லுகிறது. உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல் என்று ஒரு பாடல் இருக்கிறது. நாம் தான் கடவுளின் ஆலயம். என கண்பானவர்களே, இந்த கடவுளின் ஆலயத்தை மனிதன் போதை பழக்கத்தினாலும் பாவ பழக்க வழக்கத்தினாலும் பொறாமை, கசப்பு, வெறுப்பு, பகைமை, பெருமை, இப்படிப்பட்ட தீய குணங்களால் நிறைந்து வாழ்கிறபடியினாலே மனிதன் சமாதானத்தை இழந்து தவிக்கிறான். இந்த சமாதானத்தை வேண்டி கோயில்களுக்கு செல்கிறான், குளங்களுக்கு செல்கிறான், மனிதர்களிடத்தில் முக்தியை தேடுகிறான். அவனுக்கு விடுதலை இல்லை. எனக்கு அன்பானவர்களே, பாவம் செய்கிற ஆத்துமாவுக்கு சமாதானம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இறைவனை விட்டு பிரிந்து வாழ்கிற எந்த ஆத்துமாவுக்கும் சமாதானம் இல்லை. இறைவனை விட்டு பிரிந்து வாழ்கிற எந்த மனிதனுக்கும் சமாதானம் இல்லை. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று சொல்லுகிறது. ஒன்றான மெய்தேவனை மனிதன் மறந்து தனக்கு இஷ்டமான வழியிலே நடந்து பல தெய்வங்களை உண்டாக்கி மனிதன் ஓடுகிறபடியினாலே மெய் தேவனுடைய சமாதானம் அவனுக்கு இல்லை. இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை என்று. இந்த மனித குலத்தை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மீட்டெடுக்கத்தான் கடவுள் மனிதனாக வந்தார். கடவுளே மனிதனாக இந்த பூமிக்கு வந்தார். அவருடைய பிறப்பு அதிசயம், அவருடைய வாழ்க்கை அதிசயம், அவருடைய உபதேசங்கள் அதிசயம். அவர் பெயர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு என்றால் கிறிஸ்தவ மத கடவுளின் பெயர் அல்ல, ஜனங்களை பாவங்களிலிருந்து ரட்சிக்கிறவர். பாவம் என்றால் என்ன? சுயநலம். தனக்காக வாழ்கிற வாழ்க்கை தான் பாவம். மனிதன் இறைவனை அவருக்காக வாழ படைத்தார். ஆனால் மனிதனோ அந்த நல்ல தேவனை விட்டு பிரிந்து தனக்காக வாழ ஆரம்பித்தான். இதனுடைய விளைவுதான் சண்டைகள், பொறாமைகள், கொலைகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், இன்னும் மனிதனை நாசப்படுத்துகிற போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானான். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, வேதம் சொல்லுகிறது, விபச்சாரக்காரரும் வேசிக்கள்ளரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பகைவர் யாவரும் கசப்பு, வெறுப்பு, பொறாமை இப்படிப்பட்ட குணத்தோடு வாழ்கிறவர்கள், சாதி வெறியர்கள், மத வெறியர்கள் அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலில் தள்ளப்பட்டார்கள் என்று. நரகம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த நரகத்திற்கு தப்புவிக்கத்தான் கடவுளே மனிதனாக இந்த பூமிக்கு வந்தார். எனக்கு அன்பானவர்களே, இரவா இன்பத்து எமை இருத்தல் வேண்டி பிறவா முதல்வன் பிறந்தான் என்று ஒரு பாடல் இருக்கிறது. பிறக்க கூடாதவர் இந்த பூமியில பிறந்தார். மனிதனை மீட்டெடுக்க கடவுளே மனிதனாக வந்தார். எனக்கு அன்பானவர்களே, அந்த இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, பணத்தினால் நீங்கள் நிம்மதியை பெற முடியாது, பாவ பழக்க வழக்கத்தால் சமாதானத்தை பெற முடியாது, போதை வஸ்துக்களால் சமாதானத்தை பெற முடியாது, சினிமாவினால் சமாதானத்தை பெற முடியாது, இன்னும் தீய பழக்க வழக்கத்தால் சமாதானத்தை பெற முடியாது. உண்மையான சமாதானம் இறைவனிடம் உள்ளது. அதனால் தான் அந்த இறைவன் சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று அழைக்கிறார். அது என்ன இளைப்பாறுதல்? மகன் கொடுக்க முடியாத சமாதானம், மனைவி கொடுக்க முடியாத சமாதானம், காதலி கொடுக்க முடியாத சமாதானம், சாராயம் கொடுக்க முடியாத சமாதானம், சினிமா கொடுக்க முடியாத சமாதானம். எந்த மனிதனும் இன்னொரு மனிதனுக்கு சமாதானத்தை தர முடியாது. அதனால் தான் இயேசுவே அழைக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று அழைக்கிறார். இன்றைக்கு இளைப்பாறுதலை தேடி சினிமாவுக்கும் டிராமாவுக்கும் விபச்சாரத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் சாராயத்துக்கும் சிகரெட்டுக்கும் இன்னும் பலவித தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிற மனிதா, கடவுள் உங்களை அழைக்கிறார். நீங்கள் கடவுளின் ஆலயம். கடவுளின் ஆலயமாகிய உங்கள் உடலை கெடுக்க உங்களுக்கு உரிமை இல்லை. இயேசு அழைக்கிறார். உங்களுக்குள் வந்து அவர் உங்களை நடத்த அழைக்கிறார். அவருடைய ரத்தம் உங்களுடைய பாவங்களுக்காக சிந்தப்பட்டது. உங்களுடைய அக்கிரமங்களுக்காக கடவுளின் ரத்தம் இந்த பூமியில சிந்தப்பட்டது. உலக சரித்திரத்தை அவருடைய உயிர்த்தெழுதல் இரண்டாக பிரித்தது. கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின் என்று உலக சரித்திரத்தை அவருடைய உயிர்த்தெழுதல் இரண்டாக பிரித்தது.
எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் எல்லாரும் பல தெய்வங்களை தேடி, பல குருமார்களை தேடி, மந்திரவாதிகளை தேடி, சினிமாக்காரர்களை தேடி, அரசியல் தலைவர்களை தேடி ஓடினோம். எங்கள் வாழ்க்கையிலே சாராயம் எங்களை அடிமைப்படுத்தினது, சிகரெட் எங்களை அடிமைப்படுத்தினது, சினிமா நடிகர்கள் எங்களை அடிமைப்படுத்தினார்கள். வாழ்க்கையில நிம்மதியை தொலைத்தோம். அந்த நிம்மதியை தேடி குரு மடங்களுக்கு சென்றோம். எத்தனையோ மடாதிபதிகளை சந்தித்தோம். வாழ்க்கையில விமோசனம் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எங்கள் பாவங்களை கழுவி ஒரு உண்மையான அர்த்தமுள்ள வாழ்க்கையை எங்களுக்கு கொடுத்தது. அதனால்தான் அந்த நல்ல செய்தியை உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி இயேசு என்று அறிவிக்கிறோம். பரலோகத்திற்கு செல்ல வழி இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு ஒவ்வொரு மனிதனும் ரட்சிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் மறுபடியும் பிறக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் மறுபிறப்பு அடைய வேண்டும். மறுபிறப்பு அடையாமல் மனிதன் பரலோகம் செல்ல முடியாது என்று இயேசு சொல்லி இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அந்த இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். இன்னும் இந்த நல்ல இயேசுவை அறிய விரும்பினால் நம்முடைய பகுதியிலே பரிசுத்தரின் ஜெப வீடு என்ற ஒரு அற்புதமான ஜெப வீடு உள்ளது. பாஸ்டர் தாசையா அவர்கள் இந்த இயேசு கொடுக்கிற சமாதானம், முக்தி, உண்மையான லட்சியமுள்ள வாழ்க்கை, நோக்கமுள்ள வாழ்க்கை இயேசுவானவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவரும் அந்த நோக்கத்தை புரிந்து வாழும்போது நமக்கும் ஆசீர்வாதம், சமுதாயத்திற்கும் ஆசீர்வாதம். இயேசு சொன்ன அந்த பரலோக வாழ்வு நம்முடைய பூமிக்கே வருகிறது. அந்த இயேசுவை நேசிக்கிறார். திருச்சபைக்கு வாருங்கள். இன்றைக்கு மாலை வேளையிலே ஞாயிறு பள்ளி என்ற ஒரு படக்காட்சியை நாங்கள் பரிசுத்தரின் ஜெப வீடு அண்டையிலே போடவிருக்கிறோம். அந்த படக்காட்சியை காண வாருங்கள், வாருங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே உண்மையாய் நடந்த ஒரு சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட அந்த ஞாயிறு பள்ளி படக்காட்சியை காண வாருங்கள். பரிசுத்தரின் ஜெப வீட்டிற்கு என்று அழைக்கிறோம். கர்த்தராகிய இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை துதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார்.